Tube Tamil வணக்கம். சீனா அமெரிக்கா மீது மேலும் ஒரு சுற்று வரியை விதித்தது. நேற்று முன்தினம் தொடர்ந்து வரி விதிப்பதாக யோசனை இல்லை என்ற சீனா இப்பொழுது அமெரிக்கா மீது மொத்த வரியை 125% சீனா அதிகரித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வரி சீனா மீது 145% இருக்கின்றது. இரண்டு வல்லரசுகளும் இவ்வாறு வர்த்தக போரில் ஈடுபட்டு இருப்பதானது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காத இந்த நிலை உலக வர்த்தகத்தை பெரிதும் பாதித்திருப்பதாகவும் சிறப்பாக 75க்கு மேற்பட்ட ஏழை நாடுகளின் வயிற்றில் ஓங்கி அடித்திருப்பதாகவும் உலக வர்த்தக ஸ்தாபனம் கடும் விசனம் தெரிவித்திருக்கின்றது. இந்த இருவருக்கும் இடையே ஆன வர்த்தக போட்டா போட்டியானது உலக பொருளாதாரத்தை 4-7% வரை சுருக்கமடைய செய்யும் என்றும், இது சுருக்கமடைகின்ற பொழுது ஏழைகளினுடைய தொழில் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய வருமான வீழ்ச்சி ஏற்படும் முதலாவது சுற்றாக என்றும், உலகத்தில் உள்ள ஏழை நாடுகளினுடைய எதிர்காலம் மிக பாரதூரமான ஒரு இடத்திற்கு வந்திருப்பதாக உலக வர்த்தக ஸ்தாபனத்தினுடைய நிர்வாக தலைவர் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். சீனாவை பொறுத்தவரையில் தான் இந்த வர்த்தக போரை ஆரம்பிக்கவில்லை என்றும், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சர்வதேச சட்டங்களை முறித்து தன்னுடைய நாட்டினுடைய லாபம் ஒன்றே கருத்தாக கொண்டு இத்தகைய நடவடிக்கையை மேற்கொண்டு இருப்பதானது உலக வர்த்தகத்தை பாதித்திருக்கின்றது. சீனா இதற்கு எதிராக போராட வேண்டிய கடமை இருக்கின்றது. சீனா இதில் விட்டு கொடுத்து நடந்தால் உலகம் முழுவதையும் அமெரிக்கா பாதிக்க தொடங்கிவிடும் என்பதனால் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது என்று மறுபடியும் நாளை முதல் அதிக வரியை அமெரிக்கா மீது விதித்திருக்கின்றது. அமெரிக்கா தன்னுடைய வரி போரை 90 தினங்கள் நிறுத்தி வைத்திருந்த பொழுதிலும் கூட சீனா விட்டு கொடுப்பதாக இல்லை. அமெரிக்காவிற்கு மேலாக வரியை விதிப்பதை நோக்கி சீனா சென்று கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சீனர்கள் தங்களிடம் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய கடன் பத்திரங்களை எல்லாம் விற்பனை செய்ய தொடங்குகின்றார்கள். ஏனென்றால் அடுத்த கட்ட போர் இதைவிட மோசமாக வந்து கொண்டிருக்கின்றது. சீனா அதை சந்திக்க தயாராகிவிட்ட நிலையில் அதற்கேற்ப வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய டாலர் தொடர்ந்து பெறுமதி சரிந்து கொண்டிருக்கின்றது. யூரோ நாணயத்திற்கும் டாலருக்கும் இடையே இருக்கின்ற பெறுமதி நிலையில் கடந்த 3 வருடங்களில் இல்லாத சரிவாக இருக்கின்றது. சுவிஸ் பிராங்கிற்கு எதிராக அமெரிக்காவினுடைய டாலரினுடைய பெறுமதி கடந்த 10 ஆண்டு காலத்தில் இல்லாத வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் முன்னெடுத்த இந்த வர்த்தக போரானது அமெரிக்காவிற்கு பலத்த அடிகளை பல தளங்களில் இருந்தும் வழங்கிக் கொண்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பொதுவாக அதிகமாக கதைக்காத சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் முதல் தடவையாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார். மாஓ சேதுங் சொன்னது போல அமெரிக்காவிற்கு சீனா பயம் இல்லை என்றும் நடப்பது நடக்கட்டும் என்று கூறிய அவர், வர்த்தக போர் என்பது யாருமே வெற்றி பெற முடியாத போர் என்பது தமக்கு தெரியும் என்றும், எனவே இதில் விட்டுக் கொடுப்பதற்கு இடமில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அமெரிக்கா வெற்றி பெற முடியாது என்பதை அவர் திட்ட தெளிவாக அறிந்து கொண்டிருந்தாலும் சீனாவும் வெற்றி பெற முடியாது என்பதை புரிந்துதான் களத்தில் இறங்கியிருக்கின்றார். மேலும் சீன மக்களுக்கு அவர் தெரிவிக்கின்ற பொழுது, இந்த சூழ்நிலை நாங்கள் உருவாக்கிய சூழ்நிலை அல்ல, எனவே இதற்கு ஏற்ப நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்வதுதான் ஒரே வழியே அல்லாமல் வேறு வழிகள் எதுவும் இதற்கு இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் முன்னாள் சீன விவகார நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது வர்த்தக போர் என்பது நாங்கள் பார்க்கின்ற ஒரு சிறிய முகப்படம் மட்டும்தான், ஆனால் அதற்கு பின்னால் ஏராளம் மற்ற விடயங்கள் இருப்பதை மறந்துவிட வேண்டாம் என்று கூறுகின்றார்கள். இரண்டு சூப்பர் பவர்களும் இப்பொழுது விவாகரத்து செய்துவிட்டன. மற்ற நாடுகள் முகவரியற்று போயிருக்கின்றன. மெட் பொட்டிங்கர், லீசா தொபின் இருவருடைய கருத்துக்களும் வெளியாகி இருக்கின்றது. சீன விவகார நிபுணர்களினுடைய கருத்தின்படி இந்த பிரச்சனை முடியாது, உலகம் பெரும் நஷ்டமடைய போகின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சீனாவினுடைய வரி உயர்வு 125 வீதமாகவும் அமெரிக்காவினுடையது 145 வீதமாகவும் இப்பொழுது நிற்கின்றது. இந்த வரி வீதத்தில் பொருட்களை விற்பனை செய்யவோ ஏற்றுமதி செய்யவோ முடியாத சூழ்நிலை வரும். இதனால் வாங்குவதற்கும் ஆளில்லாத சூழ்நிலையும் இருக்கும். இது உலகத்தை பாதிக்கும். ஏனென்றால் இந்த ஒவ்வொரு பொருட்களினுடைய உற்பத்தியிலும் உலகத்தில் எங்கோ ஒரு கரம் பாடுபட்டு கொண்டிருக்கும். அந்த கரத்தினுடைய விரல்களை இந்த நெருப்பு சுடத்தான் செய்யும். சீனா அமெரிக்காவினுடைய வர்த்தக போரானது தொடர்வதற்கான வாய்ப்பு குறைவு. அதற்கு ஓர் எல்லை உண்டு. ஆனால் இருதரப்பும் அறுத்துக் கொள்வதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் சீனா இதுதான் தருணம் என நினைக்கின்றது உலக ஒழுங்கை மாற்றி அமைப்பதற்கு. இது கவலை தரும் விடயமாக இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினால் இதனுடைய பாரதூரமான தன்மைகளை விளங்க முடியவில்லை, புரியவும் முடியவில்லை என்று சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஏனென்றால் உலக ஒழுங்கு மாறிவிட்டது என்று பிரிட்டன் பிரதமர் கூறியிருக்கின்றார். மாறிவிட்டது என்றாலும் அதற்கான செயற்பாடுகள் அவசியம். இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து ஸ்பானியா நாட்டினுடைய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸ் சீனாவிற்கு சென்றிறங்கி இருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் வர்த்தகத்தை சீர் செய்ய முடியுமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் சீனாவிற்கு சென்று பேசுவதும் இந்தியாவிற்கு சென்று பேசுவதும் சரியானதுதான் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் சீனாவிலிருந்து வெளிவருகின்ற சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் எதிர்வரும் ஜூலை மாதம் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் சீன அதிபரை சந்தித்து பேச வருகின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். எனவே சீனாவினுடைய வருகின்ற பட்டுவழியும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தொடர்பும் சீன ஐரோப்பிய ஒன்றிய புதிய வர்த்தகமும் தேன் நிலவும் கொடிகட்டி பறக்கப் போகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியாவையும் மறந்துவிடவில்லை, இந்தியாவிற்கான பயணங்களையும் மேற்கொள்ள இருக்கின்றது. ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் திசை மாறிக்கொண்டு இருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இதை மீட்டெடுக்க முடியாமல் தான் போகப் போகின்றது. ஆனால் சீனாவை பொறுத்தவரையில் சர்வதேச வர்த்தகத்தில் முழுமையான ஆதிக்கத்தை இன்னமும் கைப்பற்றி விடவில்லை. அதேவேளை சீனா செயற்கை நுண்ணறிவு கருவியால் இராணுவம், சமுதாய வாழ்வு, பொருளாதாரம் போன்றவற்றை சீர்திருத்தக்கூடிய அளவிற்கு செயற்கை நுண்ணறிவு கருவியில் வளர்ந்துவிட்ட காரணத்தினால் சீன பெரும் சமுதாயம் அதிக உற்பத்தியை உருவாக்கப் போகின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவி அமெரிக்காவை விட சீனாவில் மிகச்சிறப்பாக டீப் சீக் இருக்கின்ற பொழுது சீனாவினுடைய முன்னேற்றம் அமெரிக்காவை விட வேகமாக இருக்க போகின்றது என்றும் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி தங்களுடைய முழுமையான எதிரியாக அமெரிக்காவை இப்பொழுது கொண்டு வந்து முன்னால் நிறுத்தி இருக்கின்றது. உலக பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்ற சக்தியாக இருக்கின்ற அமெரிக்காவிடம் இருந்து உலக பொருளாதாரம் என்கின்ற பாறாங்கல்லை வெளியே மீட்டெடுக்க வேண்டும் என்று சீன கம்யூனிஸ்ட் கட்சி விரும்புகின்றது. அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் அமெரிக்கா வழங்கிவிட்டது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் எல்லாம் இனி அமெரிக்காவிற்காக காத்து கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை, அமெரிக்காவிற்கு அஞ்ச வேண்டிய தேவையில்லை. எம்மை அமெரிக்கா கைவிட்டு விட்டது. எனவே உலக வர்த்தக ஒழுங்கின் பிடிக்குள் இல்லாமல் நாங்களும் வாழலாம் என்று அவர்கள் புறப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது சீனா இப்படி வெற்றி படியில் ஏறி ஏறி சென்று கொண்டிருக்கும் பொழுது அமெரிக்காவிற்கு அது நஷ்டமாகத்தான் அமையும். உலக வர்த்தக ஸ்தாபனத்தினுடைய தலைவர் பமிலா கோ ஹமில்டன் கூறுகின்ற பொழுது அமெரிக்கா இந்த போட்டியில் ஈடுபட்டு ஏழை நாடுகளுக்கு வழங்குகின்ற உதவிகளை எல்லாம் நிறுத்தியதும் பாரதூரமான செயலாக இருக்கின்றது. இதனால் மூச்செடுக்க முடியாத நிலை பல நாடுகளில் உருவாகி இருக்கின்றது. ஜனநாயக ரீதியாக அரசுகளை ஏற்படுத்திவிட்டு ஜனநாயக முரணான செயல்களை சர்வதேச வல்லரசுகள் செய்கின்ற பொழுது சாதாரண சிறிய நாடுகளுக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர்கள் எப்படி அந்த நாட்டை கொண்டு செல்வது? குடும்ப வாழ்க்கையை நடத்த முடியாத ஒரு குடும்ப தலைவன் போல இவர்கள் மூச்சு விட முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய அதிபர் வரியை உயர்த்துவதன் மூலமாக அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாம் உலக நாடுகளில் இருந்து தங்களுடைய உற்பத்திகளை நிறுத்தி கொண்டு அமெரிக்காவிற்கே திரும்பி வந்து தமது தொழிற்சாலைகளை அமெரிக்காவிலேயே போட வேண்டும் என்கின்றார்கள். ஏனென்றால் அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பு அவசியம் என்கின்றார். அப்படியானால் இதுவரை அமெரிக்க நிறுவனங்களில் வேலை செய்து கொண்டிருந்த உலகில் இருக்கின்ற சின்னஞ்சிறிய நாடுகளில் இருக்கும் பணியாளர்கள் எல்லாம் வேலை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அவர்கள் வேலை இழந்தார்களாக இருந்தால் கொள்வனவு சக்தி விழும். அமெரிக்காவில் பொருட்களை உற்பத்தி செய்து அதன் பின்னர் யாருக்கு விற்பனை செய்ய போகின்றீர்கள்? இந்த வர்த்தக ஒழுங்கும் இந்த வர்த்தக சிந்தனையும் தவறானது அல்லவா என்றும் அவர் கேட்கின்றார். ஆனால் அமெரிக்க அதிபர் ஒரு சர்வதேச வர்த்தகத்தின் நிபுணரோ அல்ல. அமெரிக்க அதிபர் என்பது ஒரு குறியீடுதான். அமெரிக்க அதிபருக்கு பின்னால் இருந்து இந்த நிகழ்ச்சி திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அமெரிக்க அரசினுடைய நிர்வாக கட்டமைவானது போட்டிருக்கின்ற திட்டம் எப்படி வரப்போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.